ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ உங்களுடைய பேர் என்னங்க?
கிரிஜா.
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 இப்போ நீங்கள் எந்த மாவட்டம்?
திருச்சி மாவட்டம், துறையூர் தாலுக்கா பக்கத்துல செங்காட்பட்டின்ற கிராமம்.
செங்காட்டுப்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்கீங்க.
செங்காட்டுப்பட்டின்ற கிராமம்.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதோ உங்கள் அம்மா இறந்து போனாங்க, இதுக்கு இந்த துறை தான், வேளாண்மை துறை தான் காரணம் அப்படிங்கிற பல்வேறு பிரச்சனைகளை சொன்னீங்கல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் விரிவாக நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம். அம்மா வந்து விவசாயத்துறையில் அமைப்பாளராக இருந்தாங்க.
சும்மா கொஞ்சம் சொல்லுங்க. விவசாயத்துறையில்
விவசாயத்துறையில் வந்து அம்மா வந்து அமைப்பாளராக இருந்தாங்க.
இருந்தாங்க.
அவ அமைப்பாளர்னா அந்தந்த ஏரியாவில் இருக்க மக்கள் எல்லாத்தையும் விவசாய சம்மந்தப்பட்ட மீட்டிங்க்கு வந்து கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுக்கு அதை பற்றி விழிப்புணர்வு, கடன் அந்த மாதிரி இதுக்காக வந்து அந்த மாதிரி செய்துட்டு இருந்தாங்க.
அவங்கள ஒருங்கிணைக்கிறது, கடன் உதவி வாங்கி தர்றது, ம் ம்
அதன் அடிப்படையில் வந்து அம்மாவை ஒரு விவசாய குழு ஒன்று ஃபார்ம் பண்ண சொன்னாங்க.
யார் சொன்னது?
விவசாயத்துறையில், வேளாண்மை துறையில்
ம்
ஏடி ஆஃபீஸில் இருந்து வந்து எங்களுக்கு சொன்னது.
சரி.
சொன்னதுன்னா நூறு பேர் கொண்ட குழு வந்து அமைக்க சொல்லி சொன்னாங்க.
சரி.
அது அவங்க சொன்னதை நம்பி அம்மாவும் நூறு பேர்கிட்ட வந்து தலைக்கு ஆயிரம் ரூபாய் காசு வசூல் பண்ணி ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க.
ம் சரி.
அந்த குழு வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணது, அரியலூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில்.
ம் சரி.
அதில் வந்து அம்மா தான் தலைவர்,
ம்
பிரபாகரன்றவங்க வந்து பொருளாளர், செயலாளர் வந்து நான் அதில் இருந்தேன்.
ம் ம்
அந்த மாதிரி குழு ஃபார்ம் பண்ணி நடத்தினோம்.
சரிங்க.
அந்த அதை வச்சு கலெக்டரேட்டில் வந்து குழுவுக்கு வந்து டிராக்டர் இது பண்ணி கொடுக்குறாங்க, மானியத்தில் கொடுக்குறாங்க அப்படின்ற இதில் எங்களை வந்து ஒரு டிராக்டர் அவங்க தான் கட்டாயப்படுத்தி வாங்க சொன்னாங்க.
சரி. கட்டாயப்படுத்தி
கட்டாயப்படுத்தி எங்களை வாங்க சொன்னாங்க. அதாவது டிராக்டர் தான் வாங்கணும், குழு ஆரம்பிக்கும் போது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள பொருள், விவசாய சம்மந்தப்பட்ட பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க சொல்லிட்டு, குழு ஆரம்பித்து எல்லா இதுவும் முடிஞ்சதுக்கு அப்புறமா டிராக்டர் மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயப்படுத்தி எங்களை வாங்க வச்சாங்க.
ம் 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 சரி. ம் ம் வாங்க வச்சாங்க.
மற்ற குழுவில் இருக்கிறவங்க எல்லாரும் ஜென்ஸாக இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த வண்டியை எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம்
எங்கள் குழுவில் நானும் அம்மாவும் வந்து லேடிஸ்ன்ற முறையில் டிராக்டர் உபயோகப்படுத்த முடியாததுனால குழுவில் இருக்கிற ஆண்களிடம் கேட்டதுக்கு அன்னைக்கு சூழ்நிலைக்கு யாரும் வந்து அந்த வண்டியை எடுத்து ஓட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லைன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி விலகிட்டாங்க.
ம் ம்
அந்த நேரம் வந்து வறட்சியாகவும் இருந்ததுனால ஏற்கனவே டிராக்டர் வாங்குறதுக்கு நாங்கள் அதில் போட்ட கவர்மெண்ட்டு அஞ்சு ரூபா கொடுத்த அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ம் ம் ம்
மீதி மேற்கொண்டு உள்ள ரெண்டு லட்ச ரூபா காசு வந்து நாங்கள் தான் வெளியில் வந்து ரெண்டு ரூபா வட்டிக்கு கடன் வாங்கி கொடுத்து வாங்கினோம்.
ம்
அன்னைக்கு இதை வந்து எங்களால் வாங்க முடியாதுன்னு சொன்னோம்.
ம்.
சொன்னதுக்கு ஆனால் அன்னைக்கு இருந்த ஆஃபீஸர் வந்து ஏடி கோவிந்தராஜ் சார் வந்து நீங்கள் இதை வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணி எங்களை கட்டாயப்படுத்தி வாங்க வச்சுட்டாங்க.
ம்.
அவங்களுடைய டார்கெட்டை முடிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் எல்லாரும் வாங்கிட்டாங்க, எல்லா ஊரில் இருக்கவங்களும் அவங்கவுங்க தான் முன்ன நிற்கிறவங்க வாங்கியிருக்காங்க, இப்போ நீங்களே இதை வந்து வாங்குங்க, பணத்தை போட்டு எப்படியாவது இது பண்ணி பெரட்டி வாங்குங்க, கவர்மெண்ட்ல வரதை விட வேணாம், பின்னாடி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்களை கட்டாயப்படுத்தி
ஓஹோ! ஆ. ம். ம். அதாவது கவர்மெண்ட் சலுகைகளை எப்படியாவது தள்ளி விடணுங்கிற நோக்கத்துல.
த அந்த மாதிரி இது பண்ணி எங்களை வந்து கட்டாயப்படுத்தி வாங்க சொன்னதனோட அடிப்படையில் நாங்களும் வெளியில் வந்து ரெண்டு ரூபா வட்டிக்கு கடன் வாங்கி தான் நாங்கள் வந்து அந்த டிராக்டரை வாங்கினோம்.
ம். ஆ.
வாங்கினதுக்கு அப்புறமா வந்து அந்த டிராக்டரை எங்ககிட்ட இருந்து அவங்க வந்து அபகரித்து தனிப்பட்ட நபர்கிட்ட கொடுக்கணும், குழு சம்மந்தப்பட்ட டிராக்டரை எங்ககிட்ட இருந்து வாங்கி அதை வந்து தனிப்பட்ட நபருக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி அவங்க வந்து எங்களுக்கு பல வகையில் பிரச்சனைகள் கொடுத்து அந்த கோவிந்தராஜ் ஏடி கோவிந்த அப் அன்னைக்கு வந்து ஏடியா இருந்த கோவிந்தராஜ் சாரும் ஏஇ டிபார்ட்மெண்ட்ல இருந்த சிவசண்முகம் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் கொடுத்து அந்த டிராக்டரை எங்ககிட்ட இருந்து அபகரிக்க பார்த்தாங்க.
ம். யாரு கொடுத்தது டார்ச்சரு? ம். ஆ.
அது இல்லாமல் எங்களுடைய குழுவில் குழு தலைவருன்ற முறையில் அம்மா கிட்ட வந்து குழு சம்மந்தப்பட்ட வங்கி பாஸ்புக்கு சீலு எல்லா இதுவும் அம்மா கிட்ட இருக்கும் பொழுது இவங்க தனிப்பட்ட முறையில் தனியாக ஃபோர்ஜரியாக சீல் அடித்து பேங்க்ல போயிட்டு அதே அக்கௌண்ட்டுக்கு வேறொரு பாஸ்புக்கை வாங்கினாங்க. அது வந்து எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு
இப்ப இவ்வளவும் இடை இவ்வளவு இவ்வளவு இடையில பண்ணது எல்லாமே ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க.
எல்லாமே அவங்க கவர்மெண்ட் வேளாண்மை துறையில்
அரசாங்கத்தையும் ஏமாத்துறாங்க, மக்களையும் ஏமாத்துறாங்க, தனியாருக்கு வித்து கொடுத்து லாபம் பார்க்கணும்.
ஆமாம் அந்த மாதிரி இது பண்ணுறாங்க.
ஆ.
எங்கள்கிட்ட வந்து அந்த இதை டிராக்டரை வாங்கிட்டு இவங்க கோவிந்தராஜ் ஐயா என்ன பண்ணாங்கன்னா, சார் என்ன செய்கிறாங்கன்னா அந்த டிராக்டரை எங்கிட்ட அபகரித்து கொடுக்கணுன்ற நோக்கத்திலேயே எங்ககிட்ட ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு குழு மக்கள்கிட்ட வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு வந்து தீர்மானமாக போட்டு எங்களை வந்து குழுவில இருந்து நீக்கின மாதிரி சொல்லி ஒரு தீர்மானத்தை இவங்களா எழுதி குழு நபரில் ஒரு ஏழு எட்டு பேரை வந்து அவங்க கைக்குள்ளே போட்டுக்கிட்டு கைக்குள்ளே வச்சுக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து இவங்களா ஒரு தீர்மானத்தை எழுதி குழு மக்கள் போட்ட மாதிரி இவங்களா கையெழுத்தை வந்து ஃபோர்ஜரியா போட்டுக்கிட்டு
ஆ. கைக்குள்ள வச்சுக்கிட்டு. ஆ. ஆனா குழு மக்கள் முழுமையா உங்களுக்கு எதிர்ப்பா இல்ல.
குழு மக்கள் யாரும் முழுமையா இல்லை, அவங்க நாங்கள் கையெழுத்து போடலை, நாங்கள் வந்து எங்கள்கிட்ட குழுவில் இருக்கேன்னு சொல்லி கையெழுத்து போடுன்னு ஒரு சிலர்கிட்ட வாங்கியிருக்காங்க, ஒரு சிலர்கிட்ட ஒன்றுமே சொல்லலை.
இல்ல. கையெழுத்து வாங்கினாங்க. ம்.
இவங்களாம் அந்த கையெழுத்தை எல்லாம் மாற்றி போட்டுட்டு இவங்க வந்து அந்த தீர்மானத்தை வச்சு பேங்க்ல போய் நாங்கள் வந்து குழு மக்கள்கிட்ட வாங்கி பேங்க்ல போட்டிருந்த அந்த ஒரு லட்ச ரூபா காசை எடுக்கிறதுக்காக அவங்க முற்பட்டாங்க. அந்த தகவல் எங்களுக்கு தெரிஞ்சு நானும் என்னோட அம்மாவும் பேங்க்குக்கு லெட்டர் கொடுத்து அதை தடுத்து நிப்பாட்டிட்டோம்.
சரி.
மேற்கொண்டு அந்த குழு வந்து செயல்படவும் இல்லை, எங்களையும் வந்து எந்த நடவடிக்கை அதை எடுத்து செயல்படுத்தவும் விடலை.
ம்.
அந்த மாதிரி வந்து அவங்க லெட்டர் கொடுத்து அதை தடுத்து நிப்பாட்டிட்டாங்க பேங்க்குக்கும்.
ம். சரி.
ஆனா இதை வந்து அந்த டிராக்டரை மறுபடியும் மறுபடியும் வந்து எங்களுக்கு நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற முறையில கட்டாயப்படுத்தி பல முறையில வந்து எங்ககிட்ட அம்மா கிட்ட வந்து வீட்டுல வந்து தனிப்பட்ட முறையிலேயே அந்த ஏஇ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த சிவசண்முகம் சாரும் அன்னைய தேதியில ஏடியா இருந்த கோவிந்தராஜ் சார் ரெண்டு பேருமே வந்து அடிக்கடி தொந்தரவு கொடுத்து அம்மா வந்து
கட்டாயப்படுத்துறாங்க கட்டாயப்படுத்துறாங்க. அ அன்றைய காலகட்டத்தில் அவர் இணை இயக்குனர் முருகேசன் வந்தாரா இல்ல அவரு அவர் அனுப்பி விட்டாங்களா?
இல்ல அம்மா அப்ப வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கும் பொழுது இதை வந்து நாங்க இணை இயக்குனருன்ற முறையில அவங்க முருகேசன் சார் அப்ப இருந்தப்ப அவங்களுக்கு வந்து நாங்க தகவல் கொடுத்தோம்.
ம்.
இந்த மாதிரி எங்களுக்கு இப்படி குழுவுல பிரச்சனை பண்ணியிருக்காங்க, இதை வந்து எங்களுக்கு தீர்த்து கொடுங்க.
ம். டார்ச்சர் பண்றாங்க, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஃபோர்ஜரியா கையெழுத்து வாங்கி இந்த டிராக்டர் இது மாதிரி விற்கிறதுக்கு முயற்சி பண்ணி
ஆமா, இது சம்பந்தப்பட்ட அனைத்தையும் நாங்க வந்து அவங்களுக்கு தகவல் லெட்டரா வந்து ஆன்லைன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், இதுல வந்து லெட்டராகவும் போட்டோம் போட்டோம்.
முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் ம் லெட்டராகவும் வச்சிருக்கீங்க,
ஆனா வந்து எங்களுக்கு அவங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
எடுக்கல.
மாவட்ட ஆட்சியருக்கும் கொடுத்துருக்குறோம், முதலமைச்சர் அவர்களுக்கும் அனுப்பினோம். இவங்க டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட இயக்குனர், ஆணையர் அனைவருக்குமே வந்து இது சம்பந்தப்பட்ட அனைத்து இதையும் தகவலையும் நாங்கள் தெரிவித்தோம்.
வேளாண்மை வேளாண்மை ஆணையருக்கும் அனுப்பியிருக்கீங்க,
வேளாண்மை ஆணையருக்கும் அனுப்பினோம். ஆனால் யாருமே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
ம்.
இதுக்கு இதன் அடிப்படையில் அவங்க வந்து வேளாண் துறை அலுவலர்கள் அனைவரும் சேர்ந்து வந்து மீண்டும் அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாய் இருபத்தி ஆறு பதினொன்று இருபத்தி ஒன்று அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு நேரடியாக வந்து அம்மா கிட்ட ரொம்ப மிகுந்த வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இது சம்மந்தமா அம்மா வந்து என்னுடைய பேரை வந்து ஊருக்குள்ள எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க, நாங்கள் வந்து குழுவில் வாங்கின காசு எல்லாமே அக்கௌண்ட்ல இருக்கும் பொழுது நீங்கள் நாங்கள் எடுத்துட்டதா குழு மக்கள்கிட்ட எல்லாரும் சொல்லி எங்களை ரொம்ப அவதூறாக பேசுகிறாங்க, என்னால் மன ரொம்ப மன உளைச்சல் ஆகி இருக்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க வந்து டிபார்ட்மெண்ட் சம்மந்த வேளாண் துறை அலுவலர்கள் யாரும் அது மாதிரி செய்யவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். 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 ம்.
ஆனால் வந்து அம்மா அதுக்குண்டான ஆதாரத்தை எடுத்து அவங்கள்ட்ட காட்டிட்டு பேசிட்டு இருக்கும்பொழுது எங்களுக்கு இதை சரி பண்ணி செய்து கொடுங்க, அப்படி இல்லைன்னா குழுவை நீங்களே நடத்திக்கிங்க, எங்களுக்கு உண்டான பணத்துக்கான வட்டி முதல்ல எங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வந்து கு வண்டியை வந்து எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் யாருக்கு வேணாலும் விட்டுக்குங்க, நான் கொடுத்த பணம் அந்த ஒரு லட்ச ரூபா காசையும் கொடுங்க, எங்களுக்கு உண்டான நாங்கள் வாங்கி போட்ட முதலீட்டையும் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்ப அவங்க வந்து அதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது, டிராக்டர் மட்டும் ஒப்படைக்கணும், குழுவசமாக ஓட்டி இது பண்ணிக்கலான்ற மாதிரி வந்து மறுபடியும் மறுபடியும் பேசினதுல அம்மா வந்து ரொம்ப மன உளைச்சலுக்காகி அப்படியே பேசிட்டு இருக்கும்போது.
ம்.
ம். இருபத் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவங்க வீட்டுக்கு வேளாண் துறை அலுவலர்கள் அலுவலர்கள் வந்து வீட்டுக்கு வந்து நேரடியாக மறுபடியும் அம்மா கிட்ட வந்து இதை ச குழு சம்மந்தப்பட்ட விஷயத்த மீண்டும் மீண்டும் பேசி அவங்கள வந்து ஏற்கனவே மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்த அவங்கள மீண்டும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவர்கள் முன்னிலையிலேயே அம்மா வந்து மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டார்கள். அவர்கள்தான் காரில் ஏற்றி துறையூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்றதுக்கு உதவி செய்தார்கள் அந்த வேளாண் துறை அலுவலர்கள்.
யாரு?
அன்னைக்கு வந்து ஏடி ரவி சார் இருந்தாங்க.
இல்ல, அவங்க அம்மாவை யார் யாரு வந்து மிரட்டினது?
மிரட்டின அன்னைக்கு வந்தது வந்து மிரட்டினது வந்து A E A E Sivasanmugam, Govindaraju sir, Murugesan sir.
மிரட்டுறதுக்கு
Murugesan sir வந்து அம்மா இறந்ததுக்கு அப்புறமும் வந்து நாங்கள் இந்த பிரச்சனையை சொல்லியும் இதை பற்றி எதுவுமே தீர்வு கண்டுக்கல.
ம்
அம்மாவை அம்மா இறந்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அவங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரெண்டு கார்ல வந்தாங்க, பத்து பேருக்கு மேலே இருக்கும்.
ம்
வந்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து அதாவது நான் அம்மாவுடைய அம்மாவுடைய இழப்பு வந்து இருந்து அதுல இருந்து அந்த காரியம் கூட நாங்கள் நடத்தாத சூழ்நிலையில பதினாறு நாள் கூட ஆகலை.
உங்க உங்க அம்மா ம்
அதுக்கு இடைப்பட்ட நாளையில வந்துட்டு அவங்க வந்து எங்களை நீங்க மேற்கொண்டு இது சம்பந்தமா யாரையும் போய் தொடர்பு கொள்ளக்கூடாது, எங்கேயும் வந்து நீங்க பார்க்கக்கூடாது, எந்த தனிப்பட்ட எப்படி சொல்றதுன்னா நிறு அதாவது அமைப்புகள்கிட்டையும் விவசாய சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருப்பாங்க இல்லையா, சங்கம், அந்த மாதிரி இதுல வந்து எதுகிட்டையும் போய் நீங்க பார்க்க கூடாது, எதுவும் சொல்லக்கூடாதுன்ற அளவுல மிகுந்த அதாவது ரொம்ப ஒரு மாதிரி அதிகார தோரணையில பேசி எங்களை வந்து மிரட்டி நீங்க வந்து மேற்கொண்டு எந்த இதுவும் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி மிரட்டினாங்க.
யாரையும் எந்த அதிகாரிகளையும் பார்க்கக்கூடாது, விவசாய சங்கம் அது போன்ற சமூக ஆர்வலர் ஊடகங்கள் யாரையுமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரத்துல மிரட்டுறது மாதிரி. சரி, இப்போ நம்ம நம்ம அந்த பழைய பழைய சம்பவத்துக்கு போவோம். இப்போ உங்க அம்மாவை அவங்க வந்து பேசுனாங்க, பேசி நீங்க வந்து நாங்க சொல்றதுக்கெல்லாம் நீங்க ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரி பேசுனாங்க.
ஆம் ஆமாங்க.
அவங்க அதுக்கு முன்னாடி உடல்நிலை நல்லா ஆரோக்கியமா இருந்துச்சா?
அம்மாவுக்கு வந்து எந்த விதமான உடல்நிலை கோளாறும் கிடையாது.
கிடையாது.
அம்மாவுக்கு சுகரு, ப்ரெஷர் இந்த மாதிரி சாதாரண இது எந்த இதுவுமே வந்து அம்மாவுக்கு உடல்நிலையில கிடையாது. நல்ல திடகாத்திரமா அவங்ககிட்ட வந்து மிகுந்த தெளிவா நல்ல நான் பேசுறதோட ஆரோக்கியத்தோட அவங்க வந்து நல்ல முறையில தான் அவங்களுக்கு வந்து பதில் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ஆரோக்கியத்தோட இருந்தாங்க.
உடல் ரீதியா இ இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து எந்த விதமான நோயுமே கிடையாது.
ப்ரெஷர் சுகர்னு எதுக்காவது மாத்திரை எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்களா? அந்த மாதிரிலாம் எந்த நோயும் கிடையாது, எந்த நோயும் கிடையாது.
எந்த நோயுமே கிடையாது. எந்த நோயுமே கிடையாது.
இவங்க பேசுனது அவங்க அம்மாவை வந்து மன ரீதியா மன உளைச்சல் ஆக்கியிருக்குமோ?
இவங்க ஆமா, உள்ளூர்ல இருக்க மக்கள் அனைவரும் வந்து மிகுந்த கே அதாவது எப்படின்னா அம்மா அதிக அளவுல மன உளைச்சல் ஆகக்கூடிய அளவுக்கு ரொம்ப வந்து கேவலமா பேசிட்டாங்க.
சும்மா இயல்பா பேசுங்க, இயல்பா பேசுங்க.
எப்படின்னா அவங்களுடைய
அதாவது உங்க அம்மாவோட பேரை வந்து டேமேஜ் பண்ணியிருக்காங்க எல்லா ஊர் மக்கள் மத்தியில, அந்த குழுவுல.
ஆமா, எல்லாருடைய காசு எல்லாருடைய காசையும் எடுத்து நாங்க தான் சாப்பிட்டுட்டோம், அதனாலதான் வந்து இப்படி எல்லாம் இருக்கீங்க, இப்படி இருக்கிறதுக்கு இப்படி பொழைக்கிறதுக்கு நீங்க வந்து உங்க நீங்க பொழைக்கிறதுக்கு எங்க காசு தான் உங்களுக்கு தான். அது வந்து நிறைய பேர் வந்து சொல்ல முடியாத இதெல்லாம் சொல்லி எங்கள்கிட்ட கேட்கும்போது அம்மா வந்து
இது மாதிரிலாம் உங்களை பேசுறாங்கன்னு சொல்லி இந்த அதிகாரிகள் வந்து உங்க அம்மாவை மன உளைச்சல் ஆக்கியிருக்காங்க.
ஆ ஆமாம், இந்த மாதிரி எல்லாம் சொல்லி அவங்க வந்து அம்மாட்ட மறுபடியும் வந்து பேசுறாங்க.
ம்.
பேசுறாங்கன்னா எப்படின்னா மிரட்டுறாங்க.
மிரட்டுறாங்க.
நீங்க நாங்க சொல்றபடியே எங்களுக்கு வந்து இது பண்ணி டிராக்டரை ஒப்படைச்சிட்டு நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி எங்கள்கிட்ட இது பண்ணாங்க.
நீங்க ஒப்படைச்சிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நீங்க ஒதுங்கிக்கணும். ஆ.
ஆனா அம்மா வந்து ஒரே இதா, இது குழு சம்பந்தப்பட்டது, வண்டி வந்து குழுவுல இருக்க நூறு பேருக்கும் தான் பொதுவு, குழுவுல இருக்க அனைவருக்கும் வந்து இதை கொடுக்குற மாதிரி இருந்தா நான் தருவேன், தனிப்பட்ட முறையில நீங்க சொல்ற நபர்கிட்ட நாங்க கொடுக்க முடியாது அப்படின்ற வாதம் பேசிட்டு இருந்தாங்க.
நூறு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் இது நியாயமாக தான் நடந்துக்கணுங்கிறாங்க. கொடுக்க முடியாது. இது வந்து நூறு பேர் கொண்ட குழு, இது நூறு பேருக்கு பயன்படணும், தனிநபருக்கு இது கொடுக்கக்கூடாது, தனி தனிநபர் பயனுக்கு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பயன்படணும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரே இதா இது பண்ணிட்டாங்க. ஆனா மீண்டும் மீண்டும் அவங்க குறிப்பிட்ட நபருக்கே கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி விவாதம் பண்ணதுனாலதான் அதுல ஏற்பட்ட முரண்பாடு தான் அவங்க பேச்சுவார்த்தை வந்து அதிகமா போய் மிகவும் மோசமான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி சிவசண்முகம், கோவிந்தராஜ் சார் இவங்க எல்லாருமே பேசி அந்த சமயத்திலேயே வந்து அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகி
என்ன ஆச்சு அவங்க பேசுனோன்னு என்ன ஆச்சு அதை சொல்லுங்களேன்.
அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுதே அம்மா வந்து மயங்கி கீழே விழுந்துட்டாங்க.
சரி,
விழுந்தவங்கள வந்து அவங்க தான் அவங்களுடைய உதவியோட தான் நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போறேன். துறையூர் ஆஸ்பத்திரியில முடியாதுன்னு சொன்னதுனால திருச்சி கேஎம்சியில் வந்து உள்நோயாளியா வந்து ஐசியூல கொண்டு போய் அட்மிட் அட்மிட் பண்ணிட்டாங்க.
ஐசியூல சேர்க்குறீங்க.
அட்மிட் பண்ணி அவங்க வந்து அதாவது ப்ரெஷர் அதிகமானதுனால மூளை நரம்பு வந்து வெடிச்சு இறந்துட்டாங்க.
அதாவது இவங்க பேசுனதெல்லாம் அப்படியே போய் மூளையில இதாயிருச்சு அவங்களுக்கு.
இதானதுனால அவங்களுக்கு வந்து மூளை நரம்பு பாதிச்சிருச்சு, வெடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அம்மாவுக்கு இது பண்ணாங்க.
சரி
இருந்தாலும் வந்து அவங்களுடைய பலன் இல்லாம அம்மா வந்து இறந்துட்டாங்க.
சரி, நீங்க மருத்துவமனைக்கு கொண்டு போறீங்க, இடையில பேசுனாங்களா ஏதாவது?
யா யாருமே வந்து பேசவே இல்லை.
இல்ல அவங்க உங்கள்கிட்ட பேசுனாங்களா? முடியாம ஐசியூல இருந்தாங்க இல்லையா, அப்ப உங்கள்கிட்ட இதுதான் காரணம்னு ஏதாவது வாக்குமூலம் மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
ஆமா, இல் அந்த டைமிங்ல எதுவுமே அவங்க எங்ககிட்ட பேசவே
அவங்க அந் அந்த அளவுக்கு இவங்க கொடுத்த டார்ச்சில் ஒரு சுயநினைவை இழக்கக்கூடிய லெவலுக்கு, மூல நரம்பை வெடிக்கக்கூடிய அளவுக்கு யார் யார் பேசுனது?
லெவலுக்கு அவங்க. ஆமாங்க. அவங்க கோ ஏடி கோவிந்தராஜ் சாரு, ஏஇ சிவசண்முகம், அப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்க ரவி சார் இருந்தாங்க, வடிவேல் டெப்டி வடிவேல் இருந்தாங்க, அட்மா உறுப்பினர்கள் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க.
ரவி ரவி ம் அப்ப மொத்தம் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து முருகேசன் முருகேசன் வந்திருந்தாரா?
முருகேசன் சார் Murugesan sir முருகேசன் சார் வந்து அப்போ வரல. ஆனால் அதுக்கப்புறமா தனிப்பட்ட முறையில் அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் பத்து பேரோட வந்தாங்க, ரெண்டு கார்ல வந்தாங்க.
மருத்துவமனையில கொண்டு போன பிறகு ஐசியூல ஆகி அட்மிட் ஆகி இறந்துட்டாங்க.
நாங்கள் இறந்துட்டாங்க.
சரி.
இறந்ததுக்கு அப்புறம் வந்து நாங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அவங்க ஆஃபீஸர் வந்து இறப்புக்கு வந்தாங்க.
ஆ ஆ ம்
வந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்
எந்த இதுவும் என்கிட்ட இது பண்ணலை. ஆனால் வந்து அதன் பிறகு ஒரு வாரம் கழிச்சு அந்த ஜேடி முருகேசன் சார் வந்து அவங்க திருச்சி ஆஃபீஸில் இருக்கிற ஆஃபீஸருங்களோட துறையூர் அலுவலகத்தில் இருக்க வேளாண் துறை அலுவலர்களும் சேர்ந்து இரண்டு காரில் வந்தாங்க.
ம். ம்.
வந்து எங்கள்கிட்ட பேசிட்டு நாங்கள் வந்து என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லும் போதும் அவங்க வந்து இது சம்மந்தமாக நீங்கள் வந்து மேற்கொண்டு எந்த ஒரு இதுலேயும் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது, யாரையும் நீங்கள் அணுகக்கூடாது, அப்படி நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களுடைய
ம். அப்பயே ஏதாவது மிரட்டி உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்களா?
கையெழுத்து நான் அவங்க கேட்டாங்க சார், நான் எதுலேயும் போடலைங்க சார், போடலை.
போடல போடல. ஆ.
ஒரு லெட்ரு மாதிரி ஏதோ ஒன்று எழுதி அவங்க அந்த வடிவேல் டெப்டி சார் தான் அதை எழுதி என்கிட்ட வந்து அதில் கையெழுத்து போட சொல்லி எங்ககிட்ட கேட்டாங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து அதில் நான் போடலைங்க சார், எனக்கு வந்து இதில் என்ன இது பண்ணியிருக்கீங்க என்ன ஏதுன்னு தெரியாது, அதனால் நாங்கள் இது பண்ணிட்டோம், ஃபோட்டோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டோம்.
அதனால நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்க முடியாதுன்ட்டீங்க. ம்.
அவங்க வந்து எல்லாருமா சேர்ந்து நீங்கள் வந்து மேற்கொண்டு வேற எங்கேயாவது போய் இது பண்ணீங்கன்னா உங்களால் வந்து எதுவும் செய்ய முடியாது, எங்களை எதிர்த்து நீங்கள் எங்கே போனாலும் சரி, எந்த இதுக்கு போனீங்கனாலும் திருப்பி திருப்பி வந்து இங்கே தான் வரும் விசாரணைக்கு, எங்கே சுற்றினாலும் இங்கே தான் வரணும் விசாரணைக்கு.
எதுவும் செய்ய முடியாது. எங்க சுத்தினாலும் இங்கே தான் வரணும்.
அப்போ வந்து நாங்கள் பார்த்து என்ன சொல்கிறோமோ அதுதான், அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதன் பிரகாரம் நீங்கள் வந்து நடக்கிறது தான் உங்களுக்கு நல்லது.
ம்.
அப்படி இல்லைன்னா நீங்களும் உங்கள் அம்மா அம்மா தீர்வே கிடைக்கல, தீர்வே அவங்க சொல்லலைங்க சரி.
சரி, நல்லதுன்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான தீர்வை கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லையே. தீர்வே நாள் வரலையும் கொடுக்கலையே.
ஒன்லி வந்து அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த டிராக்டரை எங்கிட்ட இருந்து வாங்கணும், அவங்க விருப்பப்பட்டவங்கள்ட்ட கொடுக்கணும், தனிப்பட்ட நபருக்கு கொடுக்கணும்.
ம். ம். ஒரு அஞ்சாறு கூடுதலா அந்த அந்த டிராக்டருக்கு அதிகபட்சமா ஒரு ஆறு ஏழு லட்சம் ரூபா வருமா?
டிராக்டருக்கு வந்து கவர்மெண்ட் கொடுத்தது அஞ்சு லட்ச ரூபா, நாங்கள் கொடுத்தது ரெண்டு லட்ச ரூபா, மொத்தம் ஏழு லட்ச ரூபா.
ம். சரி, மொத்தம் ஏழு லட்சம். ஏழு லட்சத்துக்கு ஒரு உயிரை வந்து ஒரு விலை விலை மதிக்க முடியாத ஒரு உயிர் உங்க தாய், அவங்கள வந்து கொடுத்துருவாங்களா?
ஏழு இல் இப்போ அந்த ஏழு லட்சத்தை நான் கொடுத்தா திருப்பி எங்க அம்மாவோட உயிரை அவங்க கொடுத்துருவாங்களா?
பையா கரு கரூர்ல இருபது லட்சம் கொடுத்தோடனே சந்தோஷப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தாய்மார் நீங்க கிடையாது.
அப்படி இல்லைங்க சார். நாங்கள் வந்து எங்க அம்மா நியாயமா விவசாயத்துறைக்காக கடந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல வந்து அம்மா நியாயமான முறையில ஒரு சோசியல் ஒர்க்காக தான் இதை வந்து எல்லாருக்கும் செய்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அவங்க சொன்னதை நம்பி இதையெல்லாம் செய்துட்டு கடைசியில அவங்க அதுல இருந்து தப்பிச்சுக்கணுன்ற மாதிரி எதிர்பார்த்து எங்களை வந்து அந்த இடத்துல மக்கள்கிட்ட வந்து குற்றவாளி ஆக்கி ரொம்ப
குற்றவாளி ஆக்கி மன உளைச்சலாகி உங்க அம்மா அப்பா உயிரோட இருந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை. நீங்க வெளி உலகத்துக்கு
இப்ப அதை சொன்னோம்னா அம்மா வந்து இறந்ததை பத்தி அவங்க கண்டுக்கவே, அதெல்லாம் ஒரு தூசு, எனக்கு வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அதுல இதெல்லாம் ஒரு தூசுமா, இதை பத்தி நீங்க என்ன பேசுறீங்கன்ற மாதிரி அவரு ஜேடி முருகேசன் சார் வந்து ரொம்ப கேவலமா பேசிட்டு போனாங்க சார். எங்க வீட்லயே வீட்டுக்கு வந்துதான் சார்.
அவர் முருகேசன் இணை இயக்குனர் நேரா வீட்டுக்கு வந்தாரா? வீட்டுக்கு வந்து என்ன சொன்னாரு?
அதான் அம்மா இறந்ததை பத்தி சொல்றதுக்கு ஆஹ் என்னம்மா பிரச்சனை என்ன ஏதுன்னு கேக்குறாங்க, நாங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோன்றது உங்கள்கிட்ட தான் இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது, நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னாங்க.
ஆ. ஆ. ம்.
எவ்வளவோ லெட்ரு போட்டிருக்கிறோம், நாங்களும் எவ்வளோ முறை இது பண்ணி சொல்லியிருக்கோம் சார், நேரடியாகவும் சொல்லியிருக்கோம், கம்ப்ளைண்ட்டாகவும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசணும் சார்.
ம். சரி.
பேசும்போது கடைசியில வந்து அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, அம்மா இறந்துட்டாங்க, இவ்வளோ தூரம் நீங்க ஆரம்பத்திலேயே ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கலாமேன்னு கேட்கறதுக்கு ஏம்மா எனக்கு இது மட்டும் தான் பிரச்சனையாம்மா?
ம்.
எனக்கு வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு.
ம். ஒரு உயிருங்கிறது அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
அவங்களுக்கு அந்த உயிரோட மதிப்பே தெரியல சார். உயிரை பத்தி அவங்க நினைக்கவே இல்லை. என்னமோ எப்படின்னா ஒரு அது மாதிரி வந்து இது பண்ணிட்டு ரொம்ப கேவலமா பேச, கவர்மெண்ட் ஸ்டாஃபை எதிர்த்து யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்கிற லெவல்ல
ஒரு காக்கா குருவி ஆடு மாடு செத்தது மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன திமிரு பாருங்க ஒரு அரசாங்க அதிகாரிக்கு. கவர்மெண்ட் அதிகாரிகள் ஒன்றும் கடவுள் கிடையாதுங்க. அவங்க ஒன்றும் நம்ம நம்ம மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குறாங்க.
சார். அதை அவங்க நினைக்காம வந்து அவங்கள எதிர்த்து நாங்க வந்து கவர்மெண்ட்டு, எங்களை எதிர்த்து நீங்க எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிரா பேசுறாங்க.
கவர்மெண்ட் மக்களுக்காக வேண்டிதான் அரசாங்கம். அதை அவங்க உணராம வந்து மிரட்டி உங்க அம்மா இறந்ததை பத்தி எல்லாம் பெருசா நினைக்காதீங்க, அது ஒரு விஷயமே இல்லைன்னா இப்ப முருகேசனோட தாயாரோ அவங்க உறவினர்களா இருந்தா அப்படி அசால்ட்டா விடுவாங்களா?
நான் அதையும் கேட்டோங்க சார்.
உங்க ஊர்ல யாருமே சப்போர்ட் பண்ணலையா உங்களுக்கு?
உங் இல்லைங்க சார், யாரும் வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணலை. நாங்கள் யார்கிட்டையும் போய் இது வரைக்கும் உதவின்னு கேட்டது இல்லைங்க சார். அதனால நாங்கள் யார்கிட்டையும் போகலை.
நீங்க கௌரவமா ஒரு நல்ல உயர்ந்த குடும்பத்துல இருந்ததுனால யார்ட்டையும் போய் கேட்க கூடாது
உய ஆமாம், அம்மா தான் நிறைய பேருக்கு உதவி செய்திருக்காங்களே தவிர அம்மா வந்து உதவின்னு யார்கிட்டையும் போய் நின்னதே இல்லை.
நின்னதில்ல. இப்ப இந்த பிரச்சனை நீங்க அடுத்த கட்டமா இப்ப
இந்த நான் இந்த பிரச்சனையை வந்து கடந்த மூன்று வருடமாகவும் நான் எல்லா துறைகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்ல இருந்து வேளாண் துறை அலுவலர்லேருந்து இணைய இணை இயக்குனர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் எல்லாருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்து யாருமே வந்து அதை பற்றி எந்த ஒரு இதுவும் எடுக்கலை.
ம்
அப்படிங்கிற இதில் தான் நான் வந்து இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொண்டு போய் நான் மனு கொடுத்தேங்க சார்.
ம் நம்பிக்கையோட கொடுத்தீங்க.
நம்பிக்கை அதில் வந்து
தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்களுடன் முதல்வர் திட்டத்துல நடவடிக்கை எடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையில நீங்க கொடுத்தீங்க.
நிறைய பேர் அதில் பயனடைஞ்சிருக்காங்க பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னும் நானே வந்து முதல் மாதம் மூணாம் தேதி ஒரு மனு கொடுத்தேன்.
பயனடைஞ்சிருக்காங்கன்றது கண்டுபிடிச்சி தெரிஞ்சிருக்கீங்க.
அதுக்கு எனக்கு அதுக்கு உண்டான தீர்வு கிடைச்சிச்சு முப்பது நாளைக்குள்ள.
ம். ஓ, அந்த நம்பிக்கையில நம்ம இந்த அம்மா நம்ம அம்மாவை திட்டமிட்டு மன உளைச்சலாக்கி மூளை நரம்பு வெடிச்சு போற அளவுக்கு பேசின முருகேசன் இன்னும் யார் யார் அதிகாரி சொல்லுங்க.
அந்த நம்பிக்கையில இதையும் வந்து நம்ம Murugesan, Govinda, J D Murugesan, A D Govindaraju, A D Ravi sir, deputy வந்து வடிவேலு, இன்னும் மற்ற ஆபீசர் அலுவலர்கள் அனைவரும் வந்து ஒரு உயிர் சாவு இறப்பதற்கு காரணமா இருந்த இவங்க மேல தக்க நடவடிக்கை எடுங்க, எனக்கு ஒரு தீர்வு கொடுங்கன்னு சொல்லி லெட்டர் கொடுத்தா யாருமே அதை பத்தி கண்டுக்கவே இல்லை.
ம் ம் இவங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துல இப்ப இப்ப உங்களுடன் முதல்வர் திட்டத்துல நீங்க மனு கொடுத்தீங்க.
ஆமாங்க, விசாரணைக்கு கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க ஜேடி மே ஜேடி ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க.
விசாரணைக்கு கூப்பிட்டாங்களா? யாரு கூப்பிட்டது? வசந்தா மேடம், இப்ப இருக்கக்கூடிய இணை இயக்குனர். அவங்க வந்து உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு என்ன பேசுனாங்க?
அவங்க வந்து அந்த ஆஃபீஸ் அலுவலர் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி, நீங்கள் அந்த முகாமில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா, அது விஷயமா உங்கள்கிட்ட வந்து பேசணும், நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க, அலுவலகத்துக்கு வாங்கன்னு சொல்லி எனக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டாங்க.
சரி,
அதனை நம்பி நானும் வந்து அந்த அலு மன்னார் திருச்சி மாவட்டம் மன்னார்புரத்தில் இருக்கிற வேளாண் அலுவலர் ஆஃபீஸுக்கு போனேன்.
காலையில எத்தனை மணிக்கு நீங்க போனீங்க?
காலையில் என்னை பதினோரு மணிக்கு வர சொன்னாங்கன்னு நான் பதினோரு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டேங்க சார்.
சரி சரி.
ஆனால் வந்து மற்ற அலுவலர்கள் எல்லாரும் உள்ளே உட்காந்து ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க.
அவங்க ஒரு சிட்டிங் போட்டு பேசுறாங்க.
உட்காந்து பேசிட்டாங்க.
என்ன பேசி இதுல என்ன கழிச்சு விடலாம், இதுல தீர்வு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியல.
நாங்கள் என்ன சொல்கிறோம் தெரியலைங்க சார். அவங்க பேசினது அவங்க வந்து மறுபடியும் ஒரு பன்னெண்டரை மணி போல் என்னைய உள்ளே கூப்பிட்டாங்க.
ஆ
கூப்பிட்டு விட்டு என்ன பிரச்சனைமா என்ன சொல்லுங்க அப்படின்னாங்க.
ஆ
நான் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்குறேனே அப்படின்னதும் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை யாரும்மா, நான் தெரியாமல் கேட்குறேன், உன்னை யாரும்மா வந்து ungaludanstalin முகாமில் போய் எதுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? நான் வந்து
கம்ப்ளைண்ட் கொடு இல்லை, எதுக்கு கொடுத்தீங்கன்னு கேட்கறதுக்கு இவங்க யாருங்க? இவங்க என்ன முதலமைச்சர் அவங்க?
நான் என் பாதிக்கப்பட்ட எனக்கு வந்து ஒரு
தமிழ்நாடு அரசு ஒரு தமிழ்நாடு அரசு மக்கள் பயன்பெறணுங்கிற ஒரு நல்ல திட்டத்தோட உங்களுடன் முதல்வர் திட்டம்னு கொண்டு வந்திருக்காங்க.
நிறைய பேருக்கு அவங்க வந்து தமிழக
இதுல போய் ஏன் அந்த இது மாதிரி நீங்க மனு கொடுக்குறேன்னு கேட்கறதுக்கு இவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
இல்லை முதல்வர் ஐயா வந்து நிறைய பேருக்கு உதவி செய்திருக்காங்க, நிறைய பேருக்கு வந்து தீர்வுகள் கிடைச்சிருக்குன்ற அடிப்படையில தான் எனக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பி கொண்டு போய் கொடுத்தேன்.
கிடைக்கும். ஆமா,
ஆனால் இவங்க வந்து நீ எதுக்கு வந்து அங்கே போய் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்டு நீ மிரட்டி, நீ வந்து நாங்கள் சொல்கிற பிரகாரம் எழுதி கொடுத்துட்டு போனேன்னா அது இல்லைன்னா வந்து நீ எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி உண்மையிலேயே நாங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி அனுப்பிடுவோன்ற மாதிரி என்னைய பேசி இது பண்ணுறாங்க.
நீங்க ஏன் உங்களுடன் முதல்வர் திட்டத்துல மனு கொடுத்தீங்க, கொடுக்க கூடாதுங்கிறாங்களா? ஓ, பெயர் அளவுக்கு சும்மா விசாரிச்சுட்டு நாங்க எழுதி அனுப்பி விட்டுருவோம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அதனால எனக்கு என்ன இது பண்ணதுன்னு தெரியாம தான் நான் வந்து ழகரம் TV ஐயா வந்து தொடர்பு கொண்டு எனக்கு இப்பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கண்டு கொடுங்கன்னு சொல்லி நான் இது பண்ணிட்டது.
ம்
எனக்கு அவங்க வந்து எனக்கு என்னால் முடிஞ்ச தீர்வுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு உதவி செய்கிறாங்க.
ம்
இது மூலமாக எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இதை பார்க்குற எத்தனையோ பேர் வந்து அடுத்தடுத்து இருக்கிறதுக்கு இதை எடுத்து கொண்டு போய் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வழி செய்யும்.
இப்ப இந்த சரி, இப்போ வந்து இதுல உங்களுக்கு என்ன என்ன தீர்வு கிடைக்கணுங்கிறீங்க? உங்களுக்கு பொருளாதார அடிப்படையில் நீங்க ஏற்பட்ட நஷ்டத்துக்கு பொருளாதார இழப்பு வேணுங்கிறீங்களா, அல்லது வந்து இதற்கு தீர்வு தண்டனை கிடைக்கணும், எங்க அம்மா வந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருந்தாங்க, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கிற ஒரு மனுஷனை நீ செத்து போயிரு, நீ செத்து போயிரு, நீ நீ கேவலமானவன், நீ அசிங்கமானவன், நீ நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்லவங்களை சமூக ஆர்வலர் திட்டும் போது மன உளைச்சல் ஆகி அவங்க இறந்து போயிறாங்க.
இல்லை, அதாவது ஆரோக்கியத்தை ஆமாம், அவங்க வந்து கொலை செஞ்சதுக்கு தான் சமம்.
இது கிட்டத்தட்ட பாதி கொலைக்கு சமம். ஆஹ் ஏன்னா நீங்க ஆரோக்கியம் குறைவா இருந்தாங்கன்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்க முடியாது.
அதாவது வேளாண் அலுவல்
ஆரோக்கியமா இருந்தாங்க அப்படிங்கும்போது ஆஹ்
ஆரோக்கியத்தோடு இருந்த அவங்க வந்து இறந்ததுக்கு காரணம் வந்து வேளாண் அலுவலர்கள் தான்.
ஆஹ்
அந்த அதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் வந்து அதுக்கு தகுந்த தண்டனையை கொடுத்து எனக்கு இதுக்குண்டான தீர்வு கிடைக்கணும் அப்படின்றத தான் நான் கேட்டுக்கிறேன்.
உம்
அவங்களால வந்து எங்க அம்மாவை இழந்துட்டு இன்னைக்கு நாங்கள் எந்த அளவு தவிக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதை வந்து இன்னைக்கு பேசுறப்ப கூட வந்து அம்மா இறந்ததை பத்தி சொன்னோம்னா அதை ஒரு பெருசா பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்களே தவிர அவங்களுக்கு வந்து அதனுடைய வழி தெரியல.
உம் இறந்ததை பத்தி பேசாதீங்கிறாங்க பெருசா. ஆஹ் அப்ப ஒரு உயிர் வந்து அவங்களுக்கு பெருசா தெரியல.
அவங்க வீட்டுல இது மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிருந்ததுன்னா அவங்க அதை விட்டுருவாங்களா அப்படின்னு.
ஆஹ் உம் இப்போ நீங்கள் ஐயா ஸ்டாலின், முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் இறுதியாக ஒரு நிமிடத்தில் சொல்லுங்க, என்ன உங்களுக்கு என்ன தீர்வு வேணும்னு. இதை முதலமைச்சர் பார்ப்பார் கண்டிப்பா.
ஐயா, என்னுடைய என் என் அம்மாவிற்கு வந் உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல திடகாத்திரமாக இருந்த என் தாயாரின் இறப்பிற்கு காரணமான திருச்சி மாவட்ட வேளாண் அலுவலர்கள், இதில் சம்பந்தப்பட்ட Murugesan sir Murugesan sir Govindaraju sir, Ravi sir, Vadivel sir மற்றும் அதில் இருந்த சில நபர்கள், எனக்கு எல்லாரும் பேரும் இது பண்ண முடியல, அவங்க அனைவரும் சேர்ந்து வந்தாங்க.
ம் ம்.
அவங்களுக்கு வந்து அதுக்கு அவங்க மீது தக்க நடவடிக்கை எடுத்து
ஒரு இலாக்கா ரீதியான விசாரணை வைக்கணுங்கிறீங்க.
ஆமாங்க சார்.
விசாரணை
அந்த விசாரணையும் வந்து என்னை தனிப்பட்ட முறையில் அவங்க அலுவலகத்துக்கு வர சொல்லி இது பண்ணாம, ஏன்னா நான் ஒரு லேடியா இருக்கேன், எல்லாரும் கூப்பிட்டு மிரட்டும் போது எனக்கு வந்து இதாக இருக்கு, என் கூட வந்து உதவி செய்யறதுக்கு யாரும் ஆள் இல்லை, எங்கே போனாலும் தனியாக தான் நம்ம போகணுங்கும் பொழுது எல்லா இடத்துக்கும் என்னால் அது மாதிரி போக முடியல. அதனால மாவட்ட ரீதியாக இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே கூட எனக்கு வந்து இதுக்கு உண்டான தீர்வுக்கு அங்கே உட்கார வச்சு அனைவரையும் அந்த பிரச்சனையில சம்மந்தப்பட்ட என் தாய் இறந்ததுக்கு காரணமான அந்த உண்மையை சொல்ல போனா அந்த அதாவது அவங்களும் ஒரு கொலை செய்ததுக்கு தான் குற்றவாளி தான் அவங்க.
மேற்படி சொன்ன அதிகாரிகள். ஆமா.
கொலை செய்த குற்றவாளி, கொலை செஞ்சாலும் ஒண்ணுதான், அந்த கொலைக்கு காரணமானவங்களும் வந்து அது கொலை செய்ததுக்கு சம்பந்தமானவங்க தான்.
ம் மன உளைச்சலாக்கி தூண்டுதலானதுனா ஆமா
அப்படிப்பட்ட நபர்களை நேரடியாக விசாரணைக்கு அழைத்து அவர்கள் முன்னிலையில் வந்து எனக்கு வந்து இதுக்கு உண்டான தீர்வினை கிடைக்கிறதுக்கு வழி செய்து தரணும், தண்டனை கிடைக்கணும்.
தீர்வு, அவங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறீங்க. பாப்பா, நீங்க இவ்வளவு நேரம் வந்து உங்களுடைய தாயார் வந்து திட ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. விவசாயிகளுக்காக முன்னின்று பல ஆண்டுகளாக உழைச்சிருக்காங்க. அவங்களுடைய பேரை கெட்ட பேராக்கி அவங்களுக்கு மன உளைச்சலாக்கி அவங்க இறந்து போனதுக்கான காரணமான முருகேசன் இணை இயக்குனர் முன்னாள் அதிகாரி அவங்க உட்பட ஒரு ஆறு ஏழு பேர் மேலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் நடுவர் இவங்க முன்னிலையில் உங்களையும் வச்சு உரிய விசாரணை செய்து அதற்கு தீர்வு கிடைக்கணும்னு சொல்றீங்க. தமிழ்நாடு அரசு உங்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனு கொடுத்ததனுடைய ஒரு பலனாக இன்னைக்கு அதிகாரிகள் கூப்பிட்டு விசாரணைங்கிற பேரில் மிரட்டியிருக்காங்க. இந்த மிரட்டலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து மாவட்ட ஆட்சியர் மாவட்ட வருவாய் அலுவலர் முன்னிலையில் உரிய விசாரணை பெற்று உங்களுடைய தாயார் இறந்தது அப்படிங்கிறது வந்து அது கிட்டத்தட்ட பாதி கொலைக்கு சமமானது. அதனால வந்து அவங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கணும். பணம் பொருளாதாரம் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு பெரிய அளவுக்கு வேண்டியதில்லை.
இல்ல ஊருக்குள்
எனக்கு வந்து அந்த தவறு செஞ்ச எங்கள் அம்மா இறந்ததுக்கு காரணமாக இருந்த அந்த நபர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை இந்த ழகரம் டிவியில ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்துறீங்க.
தண்டனை.
இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ழகரம் TV நே நேயர்கள், சமூக ஆர்வலர், விவசாயிகள்லாம் அந்த செய்தியை வந்து அனைவருக்கும் பகிருங்கள். உங்களுடைய பேர் என்னம்மா?
கிரிஜாங்க
கிரிஜா. உங்களுடைய நல்ல நோக்கங்கள், அதாவது புரட்சிகரமாக, பணம் கூட எனக்கு பெருசு இல்லைங்க, நான் சம்பாரிச்சுக்கலாம், ஆனால்
அதாவது இப்படி அவங்களாம் வந்து நாட்டுக்காக பாடுபடுற எங்கள் அம்மா விவசாயத்துறைக்காக எவ்வளவோ வந்து யாருக்கிட்டையும் ஒரு பைசா பணம் வாங்காமல் எல்லாருக்குமே அது தெரியும். ரொம்ப வந்து சோசியல் ஒர்க்காக தான் எல்லாருக்கும் இதை வந்து வழிகாட்டி எல்லாம் செய்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து அந்த துறையால் இப்படி ஒரு அநீதி நினைச்சு அவங்க இறப்பிற்கே காரணமாயிடுச்சுங்கும் பொழுது அவங்களுக்கு உண்டான நடவடிக்கை நீங்கள் வந்து தண்டனை கொடுத்து அதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வழி செய்யணும்னு தமிழக முதல்வர் ஐயாவை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயம் உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெறும். முதல்வர் ஐயாவுக்கு இந்த கவனத்துக்கு நன்றி. வணக்கமா.